Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வீணான ஆடம்பரத்தில் வாழ்ந்தாலும் அது எந்த பெருமையும் இல்லை. யார் அவரின் ஆடம்பரத்தை வெளியில் காண்பிக்கின்றாரோ அவனை யாருமே மதிக்கவும் மாட்டார்கள். அவனை ஒரு கேலி பொருளாகவோ அல்லது ஒரு சிரிப்பு பொருளாகவோ மட்டும்தான் பார்ப்பார்கள். நான் ஆரம்பத்துடன் தான் ஆடம்பரத்துடன் தான் என் சாய் சாயை கும்பிடுகிறேன். என் போல் யாரும் கும்பிட முடியாது என்று வெளியே சொல்லும் மனிதரை எனக்கு பிடிக்காது. நான் அனைவருக்கும் பொதுவானவன். அமைதியாக ஆடம்பரம் இல்லாமல் என்னை கும்பிட்டாலே நான் நிச்சயம் உன்னை தேடி வருவேன். ஆடம்பரமாக கும்பிடுவதே மற்றவர்கள் பார்ப்பதற்குத்தானே, அவர்களுக்காக அவர்கள் குடும்ப கும்பிடுவதே இல்லை. அதனால்தான் நான் அவர்களை நெருங்கவும் மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? ஆடம்பரம் வேண்டாம். நீ என்னை அமைதியாக உன் மனதை நிம்மதியாக வைத்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்டு என்னிடம் அமைதியாக கேள். நிச்சயம் உன்னை தேடி நான் வருவேன். நீ கேட்டதையும் நீ கேட்காததையும் உன் சாயப்பா அள்ளி அள்ளி உனக்கு கொடுப்பேன். தெய்வம் நினைத்தால்தான் அனைத்தும் நடக்கும். அனைத்தையும் நீ செய்துவிட்டு சாயப்பா என்னை மன்னித்து விடுங்கள் என்றால் நான் உன்னை மன்னிப்பேனா? அந்த மன்னிப்பு மனதளவில் நீ கேட்க வேண்டும். உன் மனதை ஒரு நிலைப்படுத்திக் கொள். அந்த தவறு மீண்டும் வராமல் நீ பார்த்து கொள்ளவும் வேண்டும். அந்த தவறும் நீ அறியாமல் செய்ததாக இருக்க வேண்டும். அடுத்தவரை அனுசரித்து பொறுமையோடு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட தவறுகளுக்குத்தான் உன் சாயப்பாவிடம் மன்னிப்பு கிடைக்கும். எரிச்சலான வார்த்தைகள் பேச வேண்டாம். உன்னிடம் யாராவது கோபமாக பேசினாலும் நீ அன்பாக பேசிப்பார். அந்த நிமிடமே அவர்களிடம் இருந்த அந்த கோபம் அன்பாக மாறிவிடும். ஒரு சில நேரத்தில் உன் பொறுமையை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டு இருக்கின்றேன். உன்னை பார்த்து பெருமையும் பட்டிருக்கின்றேன். ஆணவத்தோடு இருப்பவர்களிடமிருந்து சற்று ஒதுங்கி இரு. உனக்கு நான் எதை கொடுத்தாலும் அது நல்லதாகத்தான் கொடுப்பேன். எதையும் யோசிக்காமல் நான் செய்ய மாட்டேன். என் குழந்தையே, என்னை மனதார நினைக்கும் என் குழந்தைக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் மனதில் நல்லதை மட்டுமே நான் நினைப்பேன். வீணான ஆடம்பரம் செய்யும் மனிதர்களிடமிருந்து நீ சற்று தள்ளியே இரு. அவர்களை பார்த்து நாமும் இவர்கள் போல் செய்யலாமே என்று எண்ணம் கூட உனக்கு வர வேண்டாம். என்னை எளிய முறையில் உன் மனதார கும்பிட்டாலே உன்னை தேடி நான் ஓடி வருவேன். எனக்கு ஆடம்பரம் வேண்டாம், உன் மனதில் கோபம் வேண்டாம், உன் எரிச்சலான வரத்தை வேண்டாம், பொறாமை வேண்டாம். இவை அனைத்தும் உன்னிடம் இல்லாமல் இருந்தாலே அனைத்தும் நல்லது, உன்னை தேடி வரும். அவர் அதை சொல்கிறார், இவர் இதை சொல்கிறார் என்று வீணான ஆடம்பரத்தில் என்னை நீ வணங்கினால் எனக்கு அது பிடிக்காது. உன் மனதார என்னை கூப்பிடு. சாயப்பா என்று நீ அன்பால் அழைத்தாலே உன்னை தேடி ஓடி இந்த சாயப்பா நான் வருவேன். உனக்கு அனைத்தும் நல்லதே நடத்தி கொடுப்பேன். நீ நினைத்ததை மட்டுமல்ல, நீ நினைக்காத அனைத்து செல்வங்களையும் உன்னிடம் இந்த சாயப்பா நான் சேர்ப்பேன். மகிழ்ச்சியோடு இரு, ஆடம்பரம் வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும்.
Om Sairam. நன்றி, வணக்கம்.